செல்ல குழந்தையே, இந்த நல்ல நாளில் இந்த இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்ற உன் தாயானவள் என்னை காரணம் கொண்டும் நீ தள்ளிவிட மாட்டாய். இது நிரசனமான உண்மை. அப்படி இருக்கும்போது அம்மா உன்னை தேடி வந்து அவசரப்பட்டு என்னை தள்ளிவிடாதே என்று அதை தாண்டி சொல்கிறேன் என்றால் அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை உனக்கு சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன் என்றுதான் அர்த்தமாகும். எப்போதும் என் குழந்தையின் வாக்கை கேட்கின்ற எந்த நாளில் ஒரு வேளை ஏதாவது ஒரு எண்ணத்திலோ அதிகப்படியான வேலைகள் இருப்பதை என் வாக்கினை கேட்காமல் சென்று விடக் கூடாதல்லவா? அதனால்தான் உனக்காக இப்போது அம்மா உனக்கான நல்ல செய்தியினை சுமந்து வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். நாளைய விடியலில் உனக்கான ஒரு மிகப்பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. இந்த உதவியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ வேண்டாம் என்று சொன்னாலுமே இந்த உதவி நாளை நிச்சயமாக உனக்கு கிடைப்பது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையானது இங்கே பல உதவிகளை தாங்கி நிச்சயமாக வாழ்ந்து கொண்டிருப்பதாக அவர்கள் யாருடைய உதவியும் இல்லாமல் நீ தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை இங்கு யாராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடிவதில்லை அல்லவா? உன்னை நிச்சயமாக சுற்றி நடப்பதையெல்லாம் சற்றென்று என் பிள்ளை மனதிற்குள் வேதனையாக எடுத்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மற்றவர்களின் வாழ்க்கையோடு உதவியே பெறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது உன் தாயானவள் எனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு உதவி நாளை உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக மிகவும் அவசியம். அவர்கள் தரப்போவதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டியது நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ஒரு காரியம் அல்லவா? இவருடைய புகைப்படத்தை நான் இன்று காண்பிப்பதற்கு முன்பாக இவர் யார் என்று சொல்லிவிட்டேன் என்றால் உன் மனக்கண் முன்னே இவர்களின் புகைப்படம் வந்து நின்றுவிடும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்று நான் சொன்னது போல உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அதிசய மாற்றங்களை எல்லாம் நன் தந்துவிடத்தான் போகின்றேன். எதை நினைத்து நீ வருந்தினாலும் சரி, எந்த விஷயம் வேண்டாம் என்று உதறி தள்ளினாலும் சரி, இனி உன் வாழ்க்கையில் உன் கைகளுக்குள் அழகாக மாறப்போவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, அதிலும் குறிப்பாக நாளை உனக்கு உதவி செய்ய வரக்கூடியவர் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்று புள்ளி சேர்த்து வைக்கப் போகின்றார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சேர்த்து முன்பாக இவர் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு உதவிகளை செய்ய போகின்றார். அப்படி என்றால் சில விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். என் தங்க பிள்ளை என்னவென்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா உனக்கு அதனையும் விளக்கமாக சொல்லி விடுகின்றேன். கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையை நீ உன் வசமாக்கிவிட என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் தெளிவாக நிச்சயமாக செய்ய வேண்டும். வராகியின் அன்பும் அருளும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் நாளைய விடியலில் இவரின் அன்பு உனக்கு கிடைத்து விட்டால் போதும் என்றுதான் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் என்பது அமாவாசையினுடைய விடியல். நாளைய விடியலில் என் பிள்ளைக்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாகிறது. என் குழந்தையே, இந்த நல்ல நாளில் என் பிள்ளை நீ உன்னுடைய இல்லத்திற்கு வந்து உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யக்கூடியவர் யாரென்று இப்போது நிச்சயமாக புரிந்திருப்பாய். உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய இல்லத்தில் இறந்து போன சிலரதின் ஆத்மாக்கள் அவரது உன் மனதில் யாரென்று இப்போது ஒருவருடைய எண்ணம் இத்தனை காலமும் நீங்காமல் நின்று கொண்டிருக்கிறதோ, யார் ஒருவரை பிரிந்து வலிகளும் வேதனைகளுமாக உன் மனதிற்குள் நின்று கொண்டிருக்கிறதோ அவர்களின் வருகையை நாளை நிச்சயமாக உன் இல்லத்தில், அதுபோல உன் இல்லத்தில் இருக்கின்ற முன்னால் மறைந்து போன முன்னோர்களினுடைய அருளும் நாளை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவர்கள் வந்து உன் இல்லத்தில் நிச்சயமாக அதனை தன் நன்மைகளையும் செய்துவிட்டு கொடுக்கத்தான் சொல்வார்கள். சமீபத்தில் இறந்து போனவர்களின் ஆத்மா இன்று ஒன்று நாளை நிச்சயமாக உன் இல்லத்தில் வரும். என் பிள்ளையே, அம்மா பல முறை உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கிறேன். அந்த ஆத்மாக்கள் எப்போதும் இங்கு தங்கியிருக்க முடியாது. தன் மனதிற்கு தேவையான நெருக்கமான ஒருவர் நம்மை விட்டு சென்று விட்டார்கள் என்றால் அவர்கள் அந்த ஆத்மாக்கள் உலகத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டு நாம் அவர்களை இங்கே வர வைக்க முயற்சிகளை செய்யக்கூடாது. எப்படி இங்கு இருக்கின்ற மனிதர்களால் ஆத்மாக்கள் உலகத்திற்கு செல்ல முடியாதோ அதே போல் அவர்களால் இங்கு வந்தால் அவர்களுக்கு தங்கியிருக்க முடியாது. நெருப்பின் மேல் நின்றது போல இருக்கும். அதனால் அவர்களை இங்கே வரவழைக்க கூடாது என்றுதான் அம்மா சொல்லியிருக்கிறேன். அப்படி இருந்தும் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு உனக்கு அவர்களை நினைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த அமாவாசை நாளில் கிடைத்திருக்கின்றது. இந்த அமாவாசை திதியில் ஆத்மாக்கள் இங்கு வந்து செல்வதற்கு அனுமதி கொடுக்க ஒரு நாள், அந்த நாள் இந்த நாளில் அவர்களுக்கு இங்கு சுதந்திரமாக வந்து செல்லலாம். எந்த தடைகளும் அவர்களுக்கு இருக்காது. அதுபோல நீயும் அவர்களை இந்த நாளில் வணங்கும் போது அவருடைய அன்பையும் அருளையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய்.
என் பிள்ளை, உன் இல்லத்தில் வருகின்ற இந்த ஆத்மா நாளை முழுவதும் அங்கே சந்தோஷமாக உன் இல்லத்திற்குள் இருக்க வேண்டும். அவர்களை எதையெல்லாம் இழந்துவிட்டு இங்கிருந்து சென்றார்களோ அவர்கள் வந்து செல்கின்ற இந்த ஒரு நாளிலாவது அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் அமைதியாகவும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதாவது சுறுசுறுப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சண்டை சச்சரவுகள் இல்லாமல், சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் சண்டை சச்சரவு எல்லாம் இல்லாமல், வார்த்தைகளும் எந்த ஒரு வார்த்தைகளும் பேசாமல் நுழைகின்ற நேரத்தில் கோலம் இருக்கக்கூடாது. இந்த நாளிலாவது நீ அவர்களை உள்ளே வரவழைக்க வேண்டும் என்றால் தேவசக்தி வாய்ந்த இந்த கோலம் உன் இல்லத்தின் வாசலில் இருக்கக்கூடாது. அப்படி என்றால் மட்டும்தான் அவர்கள் உன் இல்லத்தில் மன மகிழ்ச்சியோடு உள்ளே நுழைவார்கள். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, அவர்களின் புகைப்படத்தை எப்போதும் தனியாகத்தான் வைத்து வணங்க வேண்டும். அப்படி நீ தனியாக வைத்திருக்கின்ற அவர்களின் புகைப்படத்தில் முன்னால் உன்னால் ஆன படையல், அதாவது அவர்களுக்கு பிடித்த உணவுகளை வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு தண்ணீர் நீராவது நீ வைத்து விட்டு செல்லலாம். உன்னுடைய முன்னோர்கள் வந்து செல்கின்ற இடம் அல்லவா அது. இந்த அந்த இடத்தை அவர்களுக்கு மனமாறுதல் படக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அந்த தண்ணீர் நீ இந்த நீரை வைக்கும் போது அவர்கள் அதை அறிந்துவிட்டு மனதார உன்னை வாழ்த்துவிட்டு செல்வார்கள். ஒருவருக்கு வாழ்த்தும் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான நன்மைகள் என்னவென்பதையும் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நீ நினைத்திருக்கின்றாயோ அது அப்படியே மாற வேண்டும் என்றால் உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி பெண் தெய்வம் என்று இந்த நான்கு பேரின் ஆசிகளும் உனக்கு கிடைத்து விட்டாலே போதும். அப்படி ஒரு ஆசியை நாளை நீ சர்வ நிச்சயமாக முன்னோரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். யாராலும் உனக்கு எந்த ஒரு தடங்களும் உருவாக்கிவிட முடியாதபடிக்கு இவர்கள் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி தந்துவிட்டு இருப்பார்கள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். கடந்துவிட்ட ஒரு சூழ்நிலையை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை தர காத்து கொண்டிருக்கிறது. நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் வரும்போது நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பது உறுதியாகும். என் பிள்ளை, எதை நினைத்து வருத்தப்படாமல் நீ இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் நான் இருந்து உன் வாழ்க்கையில் உன் வசமாக்கி தருகிறேன்.
உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உனக்கு பெற்று தருவேன் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். தன்னம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதை உணர்ந்து நாளை உன் இல்லத்தின் முன்னோர்கள் ஆசிகளை நீ பெற்றுவிட நீ எப்போதுமே தயாராக இருந்து கொண்டிரு. உன்னால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக முடியாது, நடக்காது என்று சொன்ன எந்த விஷயங்களுக்கும் வருத்தப்படாதே. இனி எப்போதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் சொல்லது போல நாளைய விடியல் உன் முன்னோருக்கான விடியல், அவர்களின் அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய விடியல். உன் இல்லத்தில் இறந்து போனவரினுடைய ஆத்மாக்கள் மீண்டும் உன் இல்லத்திற்கு வந்து அவர்கள் சந்தோஷமாக இருந்து செல்லக்கூடிய நாள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்.